Vaazha vazhiyindri thavikkiren. கூரிய கருவிழி என்னை எதிர்த்த போதிலும், உன் கைவிரல் எதர்ச்சியாக என் மீது பட்ட போதிலும், நான் வராத கல்லூரி நாளில் என்னை நீ தேடிய போதும், காதலை நம்மிடையே சொல்லிக் கொள்ளாமல் நமக்குள் கோபித்து கொண்ட போதும், கல்லூரி கடைசி நாளில் பிரிய மனமின்றி நாம் கண்ணீரில் கட்டிக்கொண்ட போதும், நான் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் நீயும் வேலைக்காக வந்து என்னோடு ஒட்டி கொண்ட போதும், ஊரெல்லாம் சுற்றி காதல் மழை பொழிந்த போதும், இதற்கு மேல் தனியாக வாழ முடியாதென நம் வீட்டில் காதல் சொல்லி சண்டை முட்டிக்கொண்ட போதும், காலை தேநீர், அலுவலக அரட்டை, மாலை மடி சாய்ந்து இன்பமான இரவுகள் பல கதைத்தும், முத்து முத்து சிரிப்பாய் என் கண்ணுக்குள்ளே நம் குழந்தையின் முகம் பார்த்தபோதும், உன் தோள்கள் சுருங்கி தலைமுடி நரைப்பதை நான் கேலி செய்த போதும், உன் பார்வை உன் கைவிரல் என் மேலே பட்டு வருடங்கள் பல கடந்தும், உன்னை நானும் என்னை நீயுமாய் மாற்றிக்கொண்டோம். மாற்றிய நீ என்னோடு மறைந்து விட்டாய். நான் உன்னோடு வாழ வழியின்றி தவிக்கிறேன். வாழ வழியின்றி தவிக்கிறேன்.